Vairanenjam, Vairanenjam.
என்னங்க, எங்க எங்க இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க?
நந்தினி, நடுராத்திரியில் எந்த ஏரியாவில் இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனா என்னை அடைச்சி வச்சிருந்த இடத்துல நான் தப்பிச்சிட்டேன்.
அப்படின்னா நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்க எங்க இருந்தாலும் சீக்கிரமா கிளம்பி அங்கிருந்து வந்துருங்க.
வந்துடுறேன் நந்தினி. நந்தினி, நம்ம நினைச்ச மாதிரி சக்தி அவ்வளோ கெட்டவங்க கிடையாது. அவங்க ரொம்ப நல்லவங்க. நம்ம தான் அவங்களை தேவையில்லாமல் தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். இத்தனை நாள் எதிரியாவும் நினைச்சிட்டோம்.
ஐயோ, இங்க பாருங்க, இப்ப சக்தி நல்லவளா கெட்டவளா இந்த ஆராய்ச்சிலாம் இப்ப வேணாம். நீங்க முதல்ல கிளம்பி வீட்டுக்கு வாங்க, அது போதும்.
நந்தினி, நான் தப்பிச்சது நேரத்தை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என் அம்மாவோட சொந்தக்காரன் பாலகிருஷ்ணன் இருக்கான்ல, அவன் தான் என்னை கடத்தி வச்சிருந்தான். அவன் தான் பிகே. பிகே தான் எல்லாரும் அவனை கூப்பிடுறாங்க. அவன் அங்கே வருவான், நீ ஜாக்கிரதையா இரு. அவனையும் அந்த ராஸ்கல் ரகுபதி உள்ள விடாத. அவன் தான் எல்லாத்துக்கும் காரணம். அவன் அந்த பிகேயோட ஆள் நந்தினி.
ஹலோ.
ஏய் ராஸ்கல்ஸ், என்னடா கடத்துறீங்க? உங்களை கொல்லாம விட மாட்டேன்டா.
முதலாளி ஒன்ன போய் அடிச்சிட்டனே, என்ன பண்றது? இங்கிருந்து நீ தப்பிச்சிட்டா எங்களுக்கு ஆபத்தாச்சே. டேய், முதலாளிய கவனிங்கடா. போடுறா, அடிடா.
ராஸ்கல்ஸ், தடிமாடு மாதிரி ஒண்ணுக்கு 10 பேர் இருக்கிறீங்க, ஒருத்தனை சமாளிக்க முடியல. ஈஸியா தப்பிக்க விட பாத்தீங்களாடா? இவன் போயிருந்தா என் கனவு லட்சியம் எல்லாமே வீணா போயிருக்குமேடா. பொன் முட்டையிடுற வாத்துடா, புதையல், தங்க புதையல். தூக்கிட்டு போய் வண்டியில ஏத்துங்கடா. வெரி குட் ரகுபதி, சரியான நேரத்துல குடோனுக்கு போறது நல்லதுன்னு சொன்ன.
குரு, நந்தினி குடும்பத்துல இருக்கிற அத்தனை சொத்தையும் நீங்க எழுதி வாங்கணும். ஒரு குண்டுமணி கூட விடக்கூடாது. எல்லாத்தையும் உங்க கையில கொடுத்துட்டு நடு ரோட்ல பிச்சைக்கார மாதிரி நிக்கணும். அத பார்த்து நான் ரசிக்கணும். நான் எப்பவுமே உங்க கூடவே இருப்பேன்.
Very good Raghupathi, very good.
மாப்பிள, இப்படி டென்ஷனா அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருந்தா வந்துருவாளா கோகிலா? வருவா, இருங்க, பொறுமையா இருங்க.
மாமா 5 மணிக்கே வர சொன்ன மாமா. என்ன மாமா இது, மணி என்ன ஆகுது? மனுஷனுக்கு டென்ஷன் ஆகாதா? என்ன விட அவளுக்கு ஆபீஸ் முக்கியமா போயிடுச்சா?
டேய், ஏன்டா இப்படி டென்ஷன் ஆற? புதுசா வேலைக்கு போயிருக்கா, அந்த இடத்துல வேலை எப்படி இருக்கோ என்னமோடா.
சரிக்கா, ஒரு போனையாவது பண்ணி தொலைக்க வேண்டியதுதானே.
டேய், ஏன்டா டென்ஷன் ஆகுற? அவளுக்கு தான் ஆபீஸ்ல செல்போன் கொடுத்திருக்காங்கல்ல, ஒரு ஃபோன் பண்ணி பாரு.
அவளுக்கு நான் போன் பண்ணணுமா? எல்லாம் என் நேரம்.
சரி பண்ணுடா.
இரு, என்கிட்டே செல்லு இருக்கு.
ம் கேளுங்க, ரிங்கு போயிட்டே இருக்கு, எடுக்கவே மாட்டேங்கிறா.
டேய், ஏதாவது முக்கியமான வேலையில இருக்காளோ என்னமோ.
அக்கா, எப்ப பார்த்தாலும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசாதக்கா. அப்படி என்ன முக்கியமான வேலை? புருஷனை விட கல்யாண நாள் சந்தோஷமே போயிடுச்சு.
டேய், எதுக்குடா அப்படி ஓவரா டென்ஷன் ஆற? அன்னைக்கு விளையாண்ட மாதிரி இன்னைக்கு வர்ற வழியில போன் எடுக்காம வெறுப்பேத்துறாளோ என்னமோ.
எப்படியோ கோகிலா வந்ததுக்கு அப்புறம் தான் டின்னர்.
இவர் ஒருத்தர் சாப்பாட்டுலயே இருப்பார் எப்ப பார்த்தாலும்.
கடவுளே, போன் பேசிட்டே இருக்கும் போதே கட் ஆயிடுச்சு. அவர் நல்லபடியா வீடு வந்து சேரணும். ஐயோ கடவுளே, அவரை எப்படியாவது நல்லபடியா பத்திரமா என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துரு. ரிங் போயிட்டே இருக்கு. பப்ளிக் பூத்துன்னு சொன்னாரே, ஒருவேளை அங்கிருந்து கிளம்பிருப்பாரா இல்ல வீட்டுக்கு? ஐயோ, தலையை பிச்சுக்கலாம் போல இருக்கு.
பாக்கியம், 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 நான் தான்.
ஐய, நீங்களா மேடம் இந்த நேரத்துல வந்து எழுப்புறீங்க? உங்களுக்கு ஏதாவது வேணுமா மேடம்?
ஐயோ பாக்கியம், ஒண்ணும் வேணாம். அருணாச்சலம் எங்க?
ஐயோ, அந்த எடுபட்ட பையன் இப்பெல்லாம் இங்க படுக்கிறது இல்ல மேடம். வைத்தீஸ்வரி ஆவி வந்து அவனை பயமுறுத்துதுன்னு விளக்க மாத்தையும் செருப்பையும் தலை மாட்டிலையும் கால் மாட்டிலையும் வச்சுக்கிட்டு சிக்கன்ல கிச்சன்லயே படுத்து தூங்குறான் மேடம்.
பாக்கியம், அவர் ஃபோன் பண்ணியிருந்தார் பாக்கியம்.
என்ன மேடம் சொல்றீங்க? ஆனந்த தம்பி பேசினாரா?
ஆமா பாக்கியம், அவரு நான் ஒரு கும்பல்ல இருந்து தப்பிச்சிட்டேன், இப்ப பப்ளிக் பூத்ல இருந்து பேசுறேன்னு சொன்னாரு. என்னமோ அந்த சக்தி நல்லவ, அந்த ரகுபதி தான் கெட்டவன், நான் தப்பிச்ச விஷயம் தெரிஞ்சா அந்த ரகுபதியும் பாலகிருஷ்ணனும் உன்னை தேடி வருவாங்க அப்படின்னு என்னென்னமோ வளர்னாரு. என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல பாக்கியம்.
ஒண்ணும் இல்ல, ஆனந்த தம்பி தப்பிச்சிட்டாருன்னா நமக்கு சந்தோஷம்தான் மேடம். இங்க பாருங்க, எப்படி இருந்தாலும் இங்க வந்துருவாரு. கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க மேடம். மேடம், நான் அப்பவே சொல்லல, சக்தி ரொம்ப நல்லவங்க. குள்ள கரடியாட்டம் ஜோக்கர் மாதிரி பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு இருக்கானே அந்த ரகுபதி, அவன்தான் மோசமானவன். நீங்க தான் நம்ப மாட்டேங்கிறீங்க. அந்த ராஸ்கல் தான் துரோகி.
இல்ல பாக்கியம், நான் நம்ப மாட்டேன். அந்த சக்தி தான் ரவுடிங்களை வச்சு என் புருஷனை கடத்தி வச்சிருக்கா, அதான் உண்மை. ஆமா, அவ தான் பண்ணிருக்கணும். அதனால்தான் அந்த சக்தி நல்லவ, ரகுபதி தான் கெட்டவன்னு அவ சொல்ல வச்சிருக்கா. போன் பேசிட்டே இருக்கும்போது அவ போனை புடுங்கிட்டா. ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருக்காருன்னு நினைக்கிறேன் பாக்கியம். இல்லைன்னா அவர் நிஜமாவே தப்பிச்சிருந்தா இந்நேரம் வீட்டுக்கு தானே வந்திருக்கணும், எதுக்கு போன்ல பேசணும்?
ஐயோ, இது திருந்தாது போல இருக்கே, மரமண்டையாவுல இருக்கு. இப்படி ஒரு பொம்பளைய நான் பார்த்ததில்லடா சாமி.
பாக்கியம், என்ன யோசிக்கிற?
ஒண்ணும் இல்ல மேடம், நீங்க சொல்றது உண்மையா இருக்குமோ அப்படின்னு யோசிச்ச, வேற ஒண்ணும் இல்ல மேடம்.
இது மட்டும் உண்மையா இருக்கட்டும், அந்த சக்தி இந்த ஜென்மத்துக்கும் வாழ மாட்டா. பாக்கியம், அவர் போன் பண்ணிருந்த நம்பரை நான் அதுல ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். நாளைக்கு காலையில எழுந்த உடனே நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணா அவளை ஒரே ஒரு நிமிஷம் அவளை பிடிச்சிருவாங்க. அவ நல்லவன்னு எனக்கு காட்டுறதுக்காக டிராமா பண்ணிட்டு இருக்கா. அவளை நான் சும்மா விட மாட்டேன்.
ஐயய்ய, என்னங்க இந்த ஜென்மம் இப்படி இருக்குது? ஆஹா, இது திருந்தாது போல இருக்கு. ஐயோ, இது எப்ப திருந்துறது? இத எப்ப நம்ம சக்தி அம்மாவோட சேர்த்து வைக்கிறது? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, இத எந்த லிஸ்ட்ல சேர்க்கறது? ஒண்ணுமே புரியல.
டேய், ஆபீஸ்க்காவது ஃபோன் பண்ணி பாருடா.
ம். ஹலோ, மிஸ்ஸஸ் கோகிலா இருக்காங்களா? கோகிலா எப்ப கிளம்பி போனாங்க? என்னது 4 மணிக்கா? ஆ சரிங்க.
என்ன வேண்டா,
என்னக்கா அவ ஆபீஸ்ல இருந்து 4 மணிக்கே கிளம்பிட்டாலாம், மணி 11 ஆகுது. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா.
டேய், என்னடா இது, வயித்துல நெருப்பள்ளி கொட்டுறீங்களே. ஐயோ,
இதுக்கு மேல காத்திருந்து பொறுமையா இருக்க வேண்டாம், போய் பாத்துட்டு வாங்க போங்க.
போங்க, போய் வண்டி எடுங்க வாங்க.
சீக்கிரம் போடா.
போன் பண்ணுடா.
சரிக்கா.
ஆண்டவா, என் மருமக எங்க போனாலும் என்ன ஆனாலும் தெரியல. அவளை எப்படியாவது கூட்டிட்டு வந்து வீட்டுல சேர்த்திருப்பா.
ஹலோ, ஆனந்த் யாரோ கடத்திட்டு போறாங்க. இப்ப என்ன பண்றது? அந்த பக்கம் போய் பார்க்கலாம். என்ன பண்றது?
தூங்குங்க மாமா சார். வர வர தூங்காம நீங்க ரொம்ப தொந்தரவு பண்றீங்க. So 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 சரி சரி சரிடா. ஹலோ,
ஹலோ, நான் கோகிலா பேசுறேன். சக்தியா?
என்ன கோகிலா, இந்த நேரத்துல ஏதாவது பிரச்சனையா?
சக்தி, நான் ரோட்ல நடந்து வந்துட்டு இருந்தேன். அப்ப ரவுடி பசங்க நம்ம நந்தினியோட ஹஸ்பண்ட் ஆனந்த் இல்ல, அவர் அடிச்சு காரை தூக்கி போட்டு போனதை நான் பார்த்தேன்.
நிஜமாவா?
ஆனந்த காணாம தான் 4-5 நாளா நாங்க தேடிட்டு இருக்கோம். நீ பார்த்தது நிஜமா ஆனந்தனா?
ஐயோ, நம்ம ஆனந்த் தான், நான் நல்லா பார்த்தேன்.
நீ எங்க இருந்து பேசுற?
நம்ம பாலாஜி நகர் காந்தி சிலையில அதே ரோடு தான், 2வது தெரு.
நீ எங்க இருக்க இப்போ?
அதே ரோட்ல கோவில் இருக்குல்ல, கோவில் பக்கத்துல இருக்கிற காயின் போன்ல இருந்தா பேசுறேன்.
சரி சரி, நீ அங்கேயே இரு, நான் உடனே வரேன்.
ஆ சரி.
மாமி,
ஐயோ, ரொம்ப டைம் ஆயிடுச்சு. சக்தி வேற வரேன்னு சொல்லிட்டா. வீட்டுக்கு ஃபோன் பண்ணி ஒரு தகவல் சொல்லிடுவோம், அதான் நல்லது. ச்சே ச்சே, 5 ரூபாய் காயினா இருக்கே, 1 ரூபாய் காயின் ஒண்ணு கூட இல்லையே. இந்த நேரத்துல போய் எங்க ஃபோன் பண்றது? ஷோ, டைம் வேற ஆயிடுச்சு. வாங்க சக்தி.
கோகிலா, ஆனந்த எந்த இடத்துல பார்த்த?
இந்த தெருவுக்கு முன்னாடி தெருவுல தான் பார்த்தேன்.
அந்த ரவுடி பசங்களை இதுக்கு முன்னாடி எங்கேயாவது பாத்திருக்கியா?
ஆஹா, நான் பார்த்ததில்ல. ஆனா
ஆனா என்ன சொல்லு?
அந்த கும்பல்ல பேண்ட் பெல்ட் போட்டு ஃபுல் அண்ட் ஷர்ட் போட்டு ஷார்ட்டா குண்டா ஒருத்தர் இருந்தான். அந்த ஆள் இதுக்கு முன்னாடி ஆனந்த் கூட நான் பார்த்திருக்கேன்.
அவன் ரகுபதி, அவன் தான் எல்லாத்துக்கும் காரணம். ஆமா, அந்த கார் நம்பரை நோட் பண்ணியா?
நோட் பண்ணேன். TN 20 AP 2532.
சரி, நீ கார்ல ஏறு.
ஆ, நேரா போங்க, கொஞ்சம் சீக்கிரமா போங்க.
எந்த பக்கம் போயிட்டு இருந்தா?
லெஃப்ட் சைட்ல போங்க.
சக்தி சக்தி, அங்க பாரு, கொஞ்சம் ரிவர்ஸ் வா, சீக்கிரம் வா. அந்த வண்டி மாதிரியே இருக்கு, கொஞ்சம் ரிவர்ஸ் வா, சீக்கிரமா வா. திருப்பு திருப்பு. அதான் அதே வண்டிதான். சக்தி இங்க வா. அதே TN 20 AP 2532, இதேதான், இதே வண்டிதான் சக்தி, இதேதான். ஐயோ, ஆக்சிடென்ட் ஆகி நிக்குதே.
ஆனந்த், ஆனந்த்.